இன்றைக்கும் தமிழர்கள், தமிழ் பேச்சாளர்கள், தமிழ் உரையாளர்கள், தலைவர்கள் இங்கே அதை வைத்து பிழைப்பு நடத்துபவர்களாக மாறியிருக்கிறார்கள். இந்த சண்டையினுடைய மையமான புள்ளி சொத்து குவிக்கப்பட்ட இடம் எதுவாக இருந்தாலும் சரி, அது உங்க ஊர் பஞ்சாயத்தா இருந்தாலும் சரி, திருச்சபையாக இருந்தாலும் சரி, திருக்கோயில்களாக இருந்தாலும் சரி, சொத்து குவிந்திருக்கிறது என்றால் அங்கே சண்டை இருக்கும். அதனால காவல்துறைக்கே பல நேரங்கள்ல நாங்க தண்ணி காட்டியிருக்கோம். இனி எலெக்ஷன் வருதுன்னா திமுக கட்சி ஆபீஸ்லையும் அண்ணா திமுக கட்சி ஆபீஸ்லையும் வரிசை வரிசையா லெட்டர் பேட் அமைப்புகள் பூரா போய் நிற்பாங்க. ஒண்ணு அவனுக்கு ஒரு எம்எல்ஏ சீட் வேணும், இல்லைன்னா அவங்களுக்கு பணம் வேணும். இந்த ரெண்டுக்காக சென்னையில பாத்தீங்கன்னா அந்த லாட்ஜில் ரூம் போட்டிருக்கேன், இந்த லாட்ஜில் ரூம் போட்டிருக்கேன்னு நிறைய தலைவர்கள் இனி தமிழ்நாட்டில் படையெடுப்பாங்க. தமிழ்நாட்டில் நான் பார்க்கக்கூடிய செய்திகள் இன்னும் ஏதோ ஒரு போரை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இலங்கையிலே போர் பதட்டமும் போர் தாக்கமும் உள்ள மக்களாக இன்னைக்கும் இருக்கிறார்கள். ஒரு பால் பாக்கெட்டு இருநூறு ரூபாய்க்கு விற்கிறது. அன்றாட பொருள்கள் எல்லாமே அங்க அவ்வளவு இருக்கு. அந்த விலைவாசி என்பது தமிழர்களுக்கும் சிங்களர்களுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனால் இன்றைக்கு புதிதாக வந்திருக்கிற சிங்கள அரசு தமிழர்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கோ விடை கொடுப்பதற்கோ தயாராக இல்லை. அப்படி டைமை முடிச்சுக்கிறேன், அப்புறம் பண்ணிக்கோங்க. தோழர் ஆர் ஓ ஸ்டீஃபன் ராஜ் அவருடைய நினைவுகளை பரிமாறுவது என்றால் நேரம் போதாது. அவர் மூலமாக மிக நெருக்கமான ஐயா அருளானந்தம் அவர்கள் இங்கே படத்தை திறந்து வைத்த டாக்டர் மேரிஜான் அவர்கள் சொன்னது போல, அவர் பேசினால் கூட பேசுகிறாரா, சத்தம் வெளியே வருமா என்பது தெரியாத அளவிற்கு மிகவும் அமைதியானவர். ஆனால் கருத்தியல் ரீதியாக அழுத்தமானவர். டிசிஎம்முடைய தொடக்க காலங்களிலே ஃபாதர் அந்தோணிராஜ் அவர்களோடு மிக நெருக்கமாக நாங்கள் இருந்தவர்கள். பிந்தைய கால டிசிஎல்எம் மைய செயல்பாடுகளிலே அதிகமாக காணப்படாதது. ஆனால் தேவகோட்டையிலே அனலிய சகத்திலே தான் ஐயா அருளானந்தம் அவர்களை நாங்கள் சந்திக்க வாய்ப்பு கிடைத்தது. அவர்களுக்கும் ஸ்டீபன் ராஜுக்கும் முதலிலே நான் சார்ந்திருக்கிற தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை சார்பாக என்னுடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய சொல்ல வேண்டும் என்றால் இந்த பகுதி இயக்கங்கள் புதுக்கோட்டையில ஸ்டீபனும் அந்தோணியம்மாவும் வாழ்ந்த அந்த காலங்கள், காரைக்குடியிலே அவர்கள் வீடு எடுத்து தங்கியிருந்த காலம், இப்படி நீண்ட நெடிய கதைகள் எனக்கும் ஸ்டீபனுக்குமான கதைகள் ஏராளமாக உண்டு. அதுவெல்லாம் எழுத்து வடிவிலே வெளிவருவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. இங்கே வழக்கமாகவே கடைசி அஞ்சு நிமிஷத்தை கொடுத்து கிளியாரத்தை கிளியாரத்தை பார்ப்பாரு தோழர் தேவதாஸ். இப்போ கரெக்டாகவே டைமை கொடுத்துட்டு இதுக்குள்ளே நீ முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். தேர்வட பிரச்சனை, கண்டதேவி தேர்வட பிரச்சனை மிக குறிப்பான காலகட்டம். அப்பொழுது ஸ்டீஃபன் காரைக்குடியிலே ஒரு ரேடியோ ரிப்பேர் செய்யக்கூடிய ஒரு கடையை வைத்திருந்தார், அந்த தண்ணி தொட்டி அருகிலே. நீங்கள் இன்றைக்கு பார்க்கிற ஸ்டீபன் அல்ல, அன்றாடம் வாழ்க்கைக்கு கஷ்டப்பட்டு தான் எழுந்து வந்தவன் ஸ்டீபன். எல்லாரையும் ரிமாண்ட் பண்ணி முத நாளே பிரிவென்டிவ் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் பெரும்பாலும் நானும் ஸ்டீஃபனும் தப்பிச்சிருவோம். ஸ்டீஃபனோட கடையில் மட்டும்தான் அப்போ ஃபோன் இருக்கும், அப்போ செல்ஃபோன்லாம் கிடையாது. ஸ்டீஃபன் கடையில் ஃபோன் இருக்கும். ஆனால் அந்த ஃபோனில் இருந்துக்கிட்டு நாங்கள் பத்திரிகையாளர்கள்ன்ற பேரில் நானும் ஸ்டீஃபனும் காவல்துறை அதிகாரிகள்கிட்ட இன்னும் பல இடங்களில் எவ்வளோ பேர் கைதாகிருக்கிறாங்க, என்ன நடக்குது என்கிற விவரங்களை நாங்கள் கேட்போம். நான் கொஞ்சம் ஆங்கிலத்தில் கேட்போம், அவர் த ரொம்ப கிண்டலாக தமிழில் கேட்பார். மறுநாள் நாங்கள் காரைக்குடி காவல் நிலையத்திற்கு நாங்கள் போவோம், கைதாகிருக்கிறவங்களை பார்க்க போவோம். அங்கே உள்ள அதிகாரி கேட்பான், நேற்று நைட் நீங்கள் இருந்தீங்க, எங்கேயா போனீங்க, தப்பிச்சிங்கன்னு கேட்பான். அதனால் காவல்துறைக்கே பல நேரங்களில் நாங்கள் தண்ணி காட்டியிருக்கோம். கண்டதேவி பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள், நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுத்த மண் இந்த தேவகோட்டை மண்.
மதுரை நகரத்தில் பிறந்து நகரத்திலேயே படித்து நகரத்தில் வளர்ந்த என் போன்றவர்களுக்கு சாதியின் கொடூரம் என்றால் என்ன, அந்த உளவியலுடைய வழி என்றால் என்ன என்பதை எனக்கு கற்றுக் கொடுத்த மண் தேவகோட்டை, திருவாடானை, புதுக்கோட்டை இந்த பகுதிகளிலே நான் பணியாற்றும் பொழுது எனக்கு கிடைத்த அனுபவங்கள். அருமைத்தோழர் மாடக்கோட்டை சுப்பு அவர் படுகொலை செய்த செய்யப்பட்ட அந்த காலம் இருக்கிறத, அது அந்த கொடூரத்தினுடைய உச்சமாக இருந்தது. இன்றைக்கு நடமாடுறவங்க ரொம்ப சுதந்திரமா இருக்கதா நினைச்சுக்கிட்டு நடமாடலாம். ஆனால் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துக்கு முன்பும் ரெண்டாயிரத்துக்கு பின்புமாக தான் இந்த பகுதியினுடைய சாதிய பண்பு என்பது வெளிப்பட்ட விதங்களிலே வேறுபாடுகள் இருக்கிறது. நானும் ஸ்டீபனும் இப்படி சொல்லலாம், அருமைத்தோழன் மறைந்த நமசுனுடைய மாணவர்கள் என கூட நாங்கள் சொல்லலாம். நான் ஒரு மார்க்சிய சிந்தனையாளன், மார்க்சிய நீரோட்டத்தில் இயங்கிக் கொண்டிருப்பவன். ஆனால் நமசுவுக்கு நாங்கள் சீடர்கள் என்பது சொல்லுவது பொருந்தாது என்றால் கூட பல விஷயங்களை இந்த பகுதியில் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் தோழர் நமசு. நிறைய அவரோடு நாங்கள் சண்டை போடுவோம், ஆனால் கற்றுக்கொண்டோம். எங்களை பொறுத்தவரை இந்த மண்ணினுடைய சாதிய ஒடுக்குமுறை மட்டுமல்ல, உலகமயமாக்க சுரண்டல், ஆர் எஸ் எஸ் காவி பயங்கரவாத அரசியல் ஒடுக்குமுறை, இவைகளுக்கு எதிராக தேவகோட்டை, ராமநாதபுரம், மதுரை, திருச்சி என ஐந்திணை மக்கள் கட்சி மூலமாக ஒரு பரவலான தலைவராக அறியப்பட்டவன் ஸ்டீபன் ராஜ். ஒரு நாள் திடீரென தொலைபேசியில நான் புதூர் ஐடிஐ கிட்ட நிற்கிறோம் வாங்க என்று சொல்லுகிறார். போனால் ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க. அங்கே நிற்கிறது ஒன்றால பெரும்பாலும் தலித் கிறிஸ்தவ சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். ராமநாதபுரத்தினுடைய அந்த பாதிரியாக நியமனம் பெற முடியாத ஒருவருக்காக அங்க இருக்கிற பிஷப்பை சந்திப்பதற்கு மதுரைக்கு இவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு வந்து நிற்கிறார். நான் போய் அவர்களை சந்திக்கிறேன். தொடர்ச்சியான போராட்டம் அது. திருவாடானை இந்த பகுதிகளிலே நடந்த தொடர்ச்சியான போராட்டம். வெற்றி பெறவில்லை என்றால் கூட திருச்சபையிலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்ன பாத்திரம் இருக்கிறது என்பதை பரவலாக விவாதப்படுத்த செய்வதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தது. நாங்கள் கூட சிவகங்கையிலே தலித் கிறிஸ்தவர்கள் எழுச்சி மாநாடு என ஒரு மாநாட்டை சிவகங்கையிலே நடத்தினோம். பல தலைவர்களை வந்து பேச வைத்தோம். அது வெறுமனே ஒரு பாதிரியாரை நியமிப்பது மட்டுமல்ல. இந்த பகுதி போனீங்கன்னா உடையார் சர்ச்சு வேற, பள்ளர் சர்ச்சு வேற, பறையர் சர்ச்சு வேற. இதே திருநெல்வேலியிலிருந்து நீங்க கன்னியாகுமரி போவீர்களே ஆனால் அங்கு நாடார்களுக்கும் பிள்ளைமார்களுக்குமான முட்டல் மோதல் இருக்கும். அதிகமாக கிறிஸ்தவ சமூகத்திற்குள்ளே மதம் மாறியவர்கள் என்றால் கடலோரத்து மீனவ சமூகமும் நாடார் சமூகமும், தமிழ்நாடு தழுவிய அளவிலே பறையர் சமூகமும், தென் மாவட்டங்களிலே பள்ளர் சமூகம். ஆனால் திருச்சபை தலைமை ஸ்தானங்களிலே அவர்களுக்கு இடம் இருக்கிறதா என்றால் கிடையாது. இந்த சண்டையினுடைய மையமான புள்ளி சொத்து குவிக்கப்பட்ட இடம் எதுவாக இருந்தாலும் சரி, அது உங்க ஊர் பஞ்சாயத்தா இருந்தாலும் சரி, திருச்சபையாக இருந்தாலும் சரி, திருக்கோயில்களாக இருந்தாலும் சரி, சொத்து குவிந்திருக்கிறது என்றால் அங்கே சண்டை இருக்கும். சாதி பயன்படுது அவர்களுக்கு அந்த சண்டையை போடுவதற்கு, அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு, அந்த சொத்துக்களை அனுபவிப்பதற்கு சாதி அவர்களுக்கு பயன்படுது. வேறு எதற்கும் அந்த சாதி அவர்களுக்கு அங்கே பயன்படவில்லை. இல்லை என்றால் ஐயர்களே சிலர் கிறிஸ்தவர்களாக இருக்கிறான். பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவன் அதிகமாக இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய திருச்சபையை நாட்டாமை செய்து கொண்டிருப்பவர்கள் பெரும்பாலும் யார் என்றால் பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவர்களும் நாடார்களும் தான். இதற்கு எதிரான சண்டை திருச்சபைக்குள்ளே இன்றைக்கு வரை நடந்து கொண்டிருக்கிறது. பல நேரங்களிலே திருச்சபையே தலித் கிறிஸ்தவர்களுக்கான குரலை கொடுப்பதாக கூட சில நடவடிக்கைகளை, நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறது. அதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இவைகளை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் இருக்கு. நம்முடைய பிரச்சனை மட்டுமல்ல, மட்டுமே நமக்கு பிரச்சனை அல்ல. நாடு தழுவிய இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும், நாம் தனித்தும் போராட வேண்டும், பிறரோடு இணைந்தும் போராட வேண்டிய தேவையும் நெருக்கடியும் இருக்கிறது. ஒரு ஊர் இருக்கிறது என்றால் ஊரும் சேரியுமாக இருக்கிறது தமிழ்நாட்டு கிராமங்கள். முட்டலும் மோதலும் இருக்கிறது. அதே நேரம் இரண்டு சமூகமும் இணைந்தே பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அரசியல் சக்தியாக மாற முயற்சி செய்யாத எந்த ஒரு சமூகமும் இங்கே அதிகாரத்திலே பங்கு கேட்க முடியாது. அதிகார மீட்பு மாநாடு, அதிகாரத்தை பறிக்கும் மாநாடு, அதிகாரத்தை கோரும் மாநாடுகள் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக, இல்லாட்டி நோட்டுக்காக. இனி எலெக்ஷன் வருதுன்னா திமுக கட்சி ஆபீஸ்லையும் அண்ணா திமுக கட்சி ஆபீஸ்லையும் வருஷ வரிசையா லெட்டர் பேட் அமைப்புகள் பூரா போய் நிற்பாங்க. ஒன்று அவனுக்கு ஒரு எம்எல்ஏ சீட் வேணும், இல்லைன்னா அவங்களுக்கு பணம் வேணும். இந்த ரெண்டுக்காக சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த லாட்ஜில் ரூம் போட்டிருக்கேன், இந்த லாட்ஜில் ரூம் போட்டிருக்கேன்னு நிறைய தலைவர்கள் இனி தமிழ்நாட்டில் படையெடுப்பாங்க. விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் போல ஒரு அரசியல் சக்தியாக மாறிய பிறகு பார்கெயின் Politics, தன்னுடைய பலத்தை கோர் பலத்தை காமிச்சு கோருவது, கிளைம் பண்ணுவது, இரண்டு மூன்று நான்கு ஐந்து என தன்னுடைய எண்ணிக்கையை பெருகுவது என்பது அரசியல் பேரம் என்பது. தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி பேர். அதை செய்யாத எந்த ஒரு சமூகம் புதுசு புதுசா அமைப்புகளை உருவாக்கலாம், குட்டி குட்டி தலைவர்களா இருக்கலாம், அந்த பகுதியில் இருக்கிற சொந்தக்காரங்களை அமைப்பா வச்சுக்கலாம். அதை தாண்டி ஒரு அரசியல் சக்தியாக நாம் பிறந்த சமூகத்தை, நம் சமூகம் வாழக்கூடிய இந்த தமிழ் சமூகத்தை அதிகாரம் உள்ள ஒரு சமூகமாக எப்படி மாற்றுவது, அதிகாரமற்ற தமிழ்நாட்டை, அதிகாரமற்ற தமிழர்களை நாம் ஈழ போராட்டத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. எதை செய்ய வேண்டும் என்பதற்கும் எதை செய்யக்கூடாது என்பதற்கும் பாடமாக ஈழம், ஈழ போராட்டம் நம் கண்முன்னே பறந்து விரிந்து நிற்கிறது. நண்பர்களே, சமீபத்தில் என்னுடைய மகள் இலங்கைக்கு சென்று வந்தாள். தமிழ்நாட்டில் நான் பார்க்கக்கூடிய செய்திகள் இன்னும் ஏதோ ஒரு போரை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இலங்கையிலே போர் பதட்டமும் போர் தாக்கமும் உள்ள மக்களாக இன்னைக்கும் இருக்கிறார்கள். ஒரு பால் பாக்கெட்டு இருநூறு ரூபாய்க்கு விற்கிறது. அன்றாட பொருள்கள் எல்லாமே அங்க அவ்வளவு இருக்கு. அந்த விலைவாசி என்பது தமிழர்களுக்கும் சிங்களர்களுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனால் இன்றைக்கு புதிதாக வந்திருக்கிற சிங்கள அரசு தமிழர்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கோ விடை கொடுப்பதற்கோ தயாராக இல்லை. அப்படி விடை கொடுக்க இறங்கினார்களே ஆனால் சிங்களர்கள் அவர்களை பதவியை விட்டு கீழே இறக்கி விடுவார்கள். அது சிவப்பு கொடி பிடிச்ச அரசாக இருந்தாலும் சரி, எந்த கொடி பிடிச்ச அரசாக இருந்தாலும் சரி என போய் வந்த மாணவ செல்வங்கள் சொல்றாங்க நம்மள்ட்ட. அங்க நிலைமையே வேறையா இருக்கு. இங்க தலைவர்கள் மேடையில் ஏறிட்டாங்கன்னா நாளை காலையில ஈழத்தை நாங்க வாங்கியே தந்துருவோம்ன்ற மாதிரி ஒரே ஏக வசனங்களா இருக்கு அப்படின்னு இளம் தலைமுறையினர் நம்மகிட்ட வந்து சொல்லும் பொழுது நமக்கு கொஞ்சம் வெட்கமாக இருக்கிறது. தமிழக சூழல் என்பது ஈழத்தினுடைய ஈழ தமிழ் பகுதியினுடைய நிலைமை அறியாததாக இன்றைக்கும் தமிழர்கள், தமிழ் பேச்சாளர்கள், தமிழ் உரையாளர்கள், தலைவர்கள் இங்கே அதை வைத்து பிழைப்பு நடத்துபவர்களாக மாறி இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள முடிகிறது. புலம்பெயர் தமிழர்கள், ஈழத் தமிழர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் அகதிகள், ஈழத் தமிழ் அகதிகள், இந்த மூன்று பிரச்சனைகளையும் நாம் தெரிந்து கொள்ள புரிந்து கொள்ள ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு வந்திருக்கிற ஈழத்தமிழர்கள் உருவாக்கி இருக்கிற ஏராளமான இலக்கியங்கள், ஏராளமான கட்டுரைகள், ஏராளமான நூல்கள் வெளியே வந்திருக்கிறது. அவைகளை வாசித்தால் நாம் ஈழத்தை இன்னும் தெளிவாக புரிந்து கொள்வதற்கு பயன்படும். விடுதலைக்காக போராடிய ஈழ விடுதலை போராளிகள் அனைவருக்கும் எங்களுடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து மக்கள் விடுதலைக்காக, ஈழ போராட்டத்திற்காக கடந்த ஆண்டு என்னுடைய பெயர் போட்டு இங்கே மாவீரர் நாளை நடத்திய ஸ்டீபன் இன்றைக்கு நம்மோடு இல்லை. நம்மை பொறுத்தவரை மிக தெளிவாக சொல்லுகிறோம், விடுதலைக்காக, அது இந்த நாட்டின் விடுதலைக்கு, மக்களின் விடுதலைக்கு, சாதி ஒடுக்குமுறைக்கு எதிரான விடுதலைக்கு போராடிய அனைவருக்கும், தோழர் ஸ்டீபனுக்கும் தோழர் அருளானந்தம் அவர்களுக்கும் என்னுடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் முடிந்தது. நன்றி, வணக்கம், வீர வணக்கம்.